அழகான ஒரு மேகத்தில் மியா என்ற வானவில் நிற ரோமங்கள் கொண்ட பூனைக்குட்டி வசித்து வந்தது. இரவில் மியா தனது கண்ணாடி அணிந்த கண்களுடன் நட்சத்திரங்களுடன் ஒளிந்து விளையாடுவாள். ஒரு நாள் விளையாட்டின் போது சிறிய நட்சத்திரமான மின்னல் காணாமல் போனது. அது கீழே இருண்ட காட்டுக்குள் விழுந்துவிட்டதாக மற்ற நட்சத்திரங்கள் கூறின. பயப்படாமல் மியா தன் மேகச் செருப்புகளை அணிந்து கொண்டு தனது பிரகாசமான வானவில் ஒளியை பாய்ச்சியபடி பூமிக்கு குதித்தாள். காட்டில் தேடியபோது ஒரு பெரிய இலைக்கு கீழே பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த மின்னலை கண்டுபிடித்தாள். மியா மின்னலை தன் ரோமங்களுக்குள் பத்திரமாக வைத்துக்கொண்டு தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி இருவரும் மீண்டும் வானத்திற்கு பறந்து சென்றனர். மற்ற நட்சத்திரங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்க, அன்று முதல் மியா எப்போதும் மின்னலின் கையை பிடித்துக்கொண்டு விளையாடினாள். தைரியமும் அன்பும் நமக்கு எதற்கும் உதவக்கூடிய சக்தி என்பதே இந்த கதையின் நீதி.